கர்நாடகா உயர்நீதிமன்றம் பாரத் மாதா கி ஜெய் எனும் முழக்கம் நல்லிணக்கத்தை மட்டுமே ஏற்படுத்தும் என்று கூறி, அதை முரண்பாடுகளை உருவாக்கும் வகையிலானதில்லை என தெரிவித்தது. இந்த தீர்ப்பு நாட்டின் தேசிய ஒருமைப்பாட்டை மேலும் வலுப்படுத்தும் வகையில் சமூக அமைதிக்கான சின்னமாகவும் குறிப்பிடத்தக்கதாகவும் பார்க்கப்படுகிறது. சம்பவத்தின் பின்னணி. பிரதமர் நரேந்திர மோடி கடந்த ஜூன் 9ஆம் தேதி மீண்டும் பிரதமராக பதவியேற்றதை ஒட்டி நாடு முழுவதும் கொண்டாட்டங்கள் நடைபெற்றன. அதில் மங்களூரு மாவட்டத்தில் உள்ள புலியார் கிராமம் ஒன்றிலும் சிலர் பாரத் மாதா கி ஜெய் என கோஷமிட்டனர். இதன் பின்னர் சிலர் காவல்துறையில் புகார் அளித்தனர். அந்த புகாரில் அந்த கோஷம் இரண்டு மதங்களுக்கு இடையே பகைமையை ஏற்படுத்தும் வகையில் இருந்ததாக கூறப்பட்டது. இது வழக்காக நிலைத்து நீதிமன்றம் வரை சென்றது. நீதிமன்றத்தின் உத்தரவு. வழக்கின் விசாரணைக்கு வந்த கர்நாடகா உயர்நீதிமன்றம் இந்த கோஷம் எந்த வகையிலும் சமுதாயத்தில் மோதலை அல்லது முரண்பாடுகளை உருவாக்கும் நோக்கத்தில் இல்லை என்று தெரிவித்தது. பாரத் மாதா கி ஜெய் என்ற முழக்கம் தேசிய உணர்வை தூண்டும், நல்லிணக்கத்தை வலுப்படுத்தும் முழக்கம் மட்டுமே என்று நீதிபதிகள் கூறினர். இதன் மூலம் பாரத் மாதா எனும் கருவில் எந்த மத, மொழி அல்லது சமூக காழ்ப்புணர்ச்சிகளும் இல்லை என்பதையும் அவர்கள் விளக்கியுள்ளனர். பாரத் மாதா ஒரு ஒருமைப்பாட்டின் சின்னம். பாரத் மாதா எனும் கருத்து இந்தியாவின் செல்வாக்கான தேசிய சின்னமாக பார்க்கப்படுகிறது. இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தின் போது இந்த முழக்கம் மக்களை ஒன்றிணைக்க மிகப்பெரிய உந்துதலாக இருந்தது. பாரத் மாதாவை பாரதத்தின் உணர்வு மற்றும் உயிர் என்பதாக அடையாளப்படுத்துவது மாறுபட்ட சமுதாயங்களை கலந்திணைக்கும் வகையில் இருக்கிறது. இந்த உணர்வு அனைத்து மக்களும் இணைந்திருந்தால் மட்டுமே நாட்டின் முன்னேற்றம் சாத்தியமாகும் என்று சொல்லும் ஒரு கருத்தாகவும் இருக்கிறது. எனவே இந்த முழக்கம் நாட்டின் ஒருமைப்பாட்டையும் சமூக நல்லிணக்கத்தையும் சுட்டிக்காட்டுகிறது. இதற்கு எதிராக இந்த கோஷத்தை ஒரு முரண்பாட்டை உருவாக்கும் கருவியாக கையாளும் முயற்சிகள் வழக்கத்தை முற்றிலும் தவறான நோக்கத்தில் பார்க்கிறதாக கருதப்படுகிறது. சமூகத்தில் எதிர்வினைகள். இந்த தீர்ப்புக்கு சமூகத்தில் பல்வேறு வரவேற்புகளும் எதிர்ப்புகளும் வந்தன. சிலருக்கு பாரத் மாதா கி ஜெய் எனும் முழக்கம் நாட்டின் தேசிய உணர்வை தூண்டும் பிம்பமாக கருதப்படுகிறது. அதே சமயத்தில் சிலர் இந்த கோஷம் குறிப்பிட்ட சமுதாயங்களில் ஆவேசத்தை ஏற்படுத்தும் என்றே நம்புகிறார்கள். நீதிமன்றத்தின் உத்தரவை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் என்பதே வழக்கறிஞர்கள் மற்றும் சமூக விமர்சகர்களின் கருத்தாக உள்ளது. தேசிய கோஷங்களின் முக்கியத்துவம். இந்தியாவில் பல்வேறு முழக்கங்கள் நாட்டின் ஒருமைப்பாட்டை வலுப்படுத்துகின்றன. பாரத் மாதா கி ஜெய் எனும் முழக்கம் தன் தாய்நாட்டுக்கு மரியாதை செலுத்தும் ஒரு வடிவமாகும். இது சுதந்திர போராட்டத்தில் பயன்படுத்தப்பட்ட பல தேசிய கோஷங்களில் ஒன்றாக இருந்தது.
காந்தி போன்ற தேசிய தலைவர்கள் இந்த கோஷங்களை மக்கள் மனதில் நாட்டில் இருப்பதற்காகவே பயன்படுத்தினார்கள். அதேபோல் தற்போதும் இதன் முக்கியத்துவம் தொடர்கிறது. அந்த வகையில் முழக்கங்கள் ஒரு நாட்டின் சமூக மற்றும் அரசியல் வரலாற்றின் முக்கிய பாகமாகும். இதுபோலே வந்தே மாதரம் போன்ற கோஷங்களும் தேசிய உணர்வை தூண்டும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பயன்படுத்தப்படுகின்றன. வழக்கின் முக்கிய விளைவுகள். இந்த வழக்கின் தீர்ப்பு சமூக நல்லிணக்கத்தை மேம்படுத்தும் ஒரு முக்கிய அடையாளமாக பார்க்கப்படுகிறது. மதம், மொழி, இனம் போன்றவற்றை தாண்டி ஒரு தேசத்தின் எல்லைகளை பரந்து விரித்துக் கொள்ளும் உணர்வுகளுக்கு சட்டப்பூர்வ பாதுகாப்பு அளிக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நீதிமன்றம் சமுதாயத்தில் ஒற்றுமையை உருவாக்கும் வார்த்தைகள் அல்லது முழக்கங்களை எவ்வித உணர்ச்சிவசப்படாத முறையில் பயன்படுத்த வேண்டும் என்றும் அவற்றால் பகைமையை தூண்டக்கூடாது என்றும் தெரிவித்துள்ளது. இது சமூகத்தில் சிலர் புறக்கணிக்கப்படும் அளவிற்கு சொந்த மதத்தின் வெளிப்பாட்டை மட்டுமே மதித்து நடத்தக்கூடியதல்ல என்பதையும், ஒருமைப்பாட்டில் மட்டுமே நம் நாட்டின் வளர்ச்சி மற்றும் அமைதி உள்ளதென்றும் இந்த தீர்ப்பு வலியுறுத்துகிறது. ஒரு நல்லிணக்க தீர்ப்பின் மொத்தம். இதற்கிடையில் நீதிமன்றத்தின் உத்தரவால் மதம் சார்ந்த பேச்சுக்கள், கோஷங்கள் போன்றவற்றை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்ற வழிகாட்டுதல் கிடைத்துள்ளது. மத்திய அரசு அல்லது மாநில அரசுகள் இதுபோன்ற நுணுக்கமான சமுதாய பிரச்சினைகளை முறையாக கையாள சட்டம், நீதிமன்றம் மற்றும் சமூக செயல்பாட்டாளர்கள் தொடர்ந்து ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. பாரத் மாதா கி ஜெய் என்பது ஒற்றுமையை, மக்களின் உணர்வுகளை ஒட்டி அவர்களை ஊக்குவிக்கும் ஒரு பிம்பமாகவே பார்க்கப்படுகிறது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.